velmurugan, அதை நீங்கள் வந்து ஷார்ட்டாக சொன்னீங்கன்னா இங்கிலீஷில் விஎம், திரு விஎம் அவர்களே, நீங்கள் எவ்வளோ கதர்னாலும் திரு விஜய் தான் சிஎம். விஎம் பேச பேச விஜய் ஆக போகிறார் சிஎம். அதனால் வேலு ஷார்ட்டாக சொன்னால் வேலு நீ எல்லாம் இல்லை ஒரு ஆள். விஜய் ஃபேன்ஸுங்களுக்கு முன்னாடி, விஜய் விஜயோட ரசிகர்கள் முன்னாடி, விஜய்க்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருக்கவங்க முன்னாடி, ரசிகர்கள், வீட்டில் பெண்மணிகள், இது இல்லாமல் மாற்றம் வேணும்னு ஓட்டு போட காத்திருக்காங்கல்ல, அந்த கூட்டத்துக்கு முன்னாடி வேலு இல்லை ஒரு ஆள். என்ன பண்ணீங்க நீங்கள்? கூட இருந்தீங்க, ஓட்டம் வாங்கினீங்க, மூணு வாட்டி எம்எல்ஏ வாங்கினீங்களே தவிர velmurugan என்ற ஒரு நபரால் தமிழகத்துக்கு இது நடந்திருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இந்த முறை அவருக்கு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் ஓட்டுங்கிறது கன்ஃபார்ம் சார். நான் சத்தியம் கூட பண்ணி தருவேன் சார். அவரால் ஒவ்வொரு தொகுதியிலையும் முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ஓட்டு அவரு போடுவோண்டா, கோட்டு சூட்டை போடுவோண்டா, கால் மேல காலை போடுவோண்டான்னு சொன்னார்ல, அதை அண்ணன் தொல் திருமாவளவன் நிறைய வாட்டி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பார்த்துருக்காரு. சரி, இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பண்ணிட்டாரு. திரு விஜய் ஒரு அரசியலை ஃப்ரேம் பண்றாரு. இளைஞர்களுக்கு நல்ல வழியை காட்டுவோம், படிப்புல ஃபோக்கஸ் பண்ணுவோம், இளைஞனுக்கான வழியை அவனுக்கு காட்டிட்டு அவன் வந்து ஒரு புதிய உலகத்தை உருவாக்குவான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி அவ்வளோ விஷயங்கள் பேசுனீங்க. velmurugan அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா?
அதாவது கல்லடி பட்டாலும் பரவாயில்லன்னு பதிலடி கொடுக்கறதுலேயே இருக்கார் அவர். ஓகே, என்னன்னா velmurugan, அதை நீங்கள் வந்து ஷார்ட்டாக சொன்னீங்கன்னா இங்கிலீஷில் விஎம், திரு விஎம் அவர்களே, நீங்கள் எவ்வளோ கதர்னாலும் திரு விஜய் தான் சிஎம். விஎம் பேச பேச விஜய் ஆக போகிறார் சிஎம். அதனால் வேலு ஷார்ட்டாக சொன்னால் வேலு நீ எல்லாம் இல்லை ஒரு ஆள். விஜய் ஃபேன்ஸுங்களுக்கு முன்னாடி, விஜய் விஜயோட ரசிகர்கள் முன்னாடி, விஜய்க்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருக்கவங்க முன்னாடி, ரசிகர்கள், வீட்டில் பெண்மணிகள், இது இல்லாமல் மாற்றம் வேணும்னு ஓட்டு போட காத்திருக்காங்கல்ல, அந்த கூட்டத்துக்கு முன்னாடி வேலு இல்லை ஒரு ஆள். இதுதான் உண்மையான நிலை.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரஜினிகாந்தை பார்த்துருக்கேன், விஜயகாந்தை பார்த்துருக்கேன், நான் அவங்களெல்லாம் விட நீ பெரிய ஆளா அப்படின்னு கேட்குறாரு.
நீ பார்த்துருக்க, தோத்துருக்கியா? அது மொதல் உன் வாழ்க்கையில் வரப்போகுது. பார்த்துருக்க, தோக்கிறத வந்து உனக்கு காட்டினது இல்லைல்ல, இங்கே தான் காட்ட போகிறாங்க. அதாவது திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சிக்கு வர்றதுக்கு காரணமே கள்ளக்குறிச்சியில் முருகதாஸோட கல்யாணம் ஒன்று நடந்தது. ஏஆர் முருகதாஸ் என்னோட உதவியாளருடைய கல்யாணம் வந்து நடந்தது. அதுக்கு விஜயகாந்த் போயிருந்தார். அங்கே ஏற்பட்ட ஒரு உரசல்ல தான் வந்து அவர் கட்சி ஆரம்பித்தார். பாமக என்ன எதுவாக நம்ம பேசினாலும் அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் வச்சிருக்கிறது உண்மைதான். ஆனால் அவங்கள தாண்டி விஜயகாந்த்னு ஒருத்தர் விஸ்வரூபம் எடுத்தார். காரணம் என்னன்னா, நீங்கள் ரஜினிகாந்த் சார் மாதிரி அவரை நினச்சிட்டீங்க. இப்போ ரஜினிகாந்த் சாரே நீங்கள் ஒரு பாஷாவை எழுத்தீங்கன்னு வச்சிங்க, வேற நடந்திருக்கும். அன்னைக்கு அந்த படம் வந்து பாபான்ற படம், நீங்களே பொட்டி தூக்கிட்டு போங்கன்னு அவனே வந்து சிக்னல் கொடுத்துட்டான், எடுத்து எடுத்துட்டு வந்துட்டான். அது மட்டும் ஒரு பாஷாவாவோ ஒரு படையப்பாவாவோ இருந்திருந்தா நீங்கள் வந்து நடையை கட்டுங்கப்பான்னு இருப்பாங்க. அன்னைக்கு படம் சுமாராக மாட்டிக்கிச்சு. அதனால் velmuruganன்ற அது வந்து ரஜினியை ஏற்றதுக்கும் velmurugan சம்மந்தமே கிடையாது. அது velmurugan இருந்தார் சார்.
அப்போ அவரும் பாமக தானே இருக்காரு.
எங்கே இருந்தீங்க? கடைசியாக இருந்தீங்களா, நடுவில் இருந்தீங்களா, எங்கே இருந்தீங்கன்னு ஒன்றும் இல்லை. நமக்கு பாமகனா ரெண்டு பேர் தாங்க தெரியும். யார் மொ ஒட்டு மொத்தமாக ஒன்று அவர் பெரியவர் ராம்தாஸ் ஐயாவை தெரியும், ரெண்டாவது அவருடைய சன் அன்புமணி அவர்களை. அன்புமணி அவர்களை இளைஞர்களுக்கும் தெரியும். ஏன்னா கொஞ்சம் படித்த ஒரு டிசிப்ளினான ஒரு அரசியல்வாதி, அதனால் அவரை ஓரளவுக்கு தெரியும். velmuruganலாம் யாருக்குமே தெரியாதுங்க. velmuruganனா ஒரு ஆளே கிடையாதுங்க. அதாவது நீங்கள் வந்து
நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்க? அவர் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது அவருக்கு, நாற்பத்தஞ்சு வருஷ பொது வாழ்க்கை இருக்குன்னு சொல்றாரு.
சரி, பொது வாழ்க்கை இல்லை, புது வாழ்க்கை அது. உங்களுக்கு அது புது வாழ்க்கை. என்னத்த பொது வாழ்க்கை? நீங்கள் என்ன காமராஜா? நீங்கள் ஏங்க காமராஜா? நீங்கள் என்னென்ன டேம் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா? தொழிற்சங்கங்கள் வர்றதுக்கு, தொழிற்சாலைகள் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா? என்ன பண்ணீங்க? நீங்கள் கூட இருந்தீங்க, ஓட்டம் வாங்கினீங்க, மூணு வாட்டி எம்எல்ஏ வாங்கினீங்களே தவிர velmurugan என்ற ஒரு நபரால் தமிழகத்துக்கு இது நடந்திருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சும்மா அங்கங்கே போராட்டம் நடந்திருக்கும். போராட்டம் யார் சார் நடத்தலை? நான் லாஸ்ட்டு கூட சொன்னேன், கௌதமன்னு என் நண்பன் அரசியல் இல்லை, ஐ மீன் ஒரு டைரக்டர் தான் அவர். சீமான் பண்ணுற அரசு போராட்டத்தோட நீங்கள் போராட்டம் பெருசா இல்லையா? அவரே போராடிட்டு இருக்கார் விஜய்க்கு முன்னாடி. அதாவது இன்னைக்கு திரு சீமான் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. என்ன அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னா, எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி தனி கட்சி மெஜாரிட்டி அவரை வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்கு தேர்தல் கமிஷன். அந்த இடத்திற்கு வந்திருக்கிற வி சீமானுக்கே அடுத்த தேர்தலில் பாருங்க மாட்டுவார் பாருங்க. அதாவது கூட்டணியில் இந்த முறை சீமான் தனியாக நின்னார்னா மாட்டிக்குவாருங்க. ஏன்னா அவரோட, ஏன்னா லாஸ்ட் டைம் நல்லா கேட்டுங்க, ஒரு நாலு நாலரை பெர்சன்ட் வரைக்கும் தான் சீமான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். அந்த எலெக்ஷன் இருபத்தொன்னு அப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்ததுன்னா யாருமே இல்லை. டிஎம்கே தெரியும், ஏடிஎம்கே ரெண்டு வாட்டி ஆட்சிக்கு வந்துருச்சு, ரஜினி வருவார்னு எதிர்பார்த்தோம், வரல. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த வெறுப்பு ஓட்டுகள் தான் சீமானுக்கு விழுந்தது. அங்கே சீமான் வளரல, சீமானுக்கு வேற வழி இல்லாமல் விழுந்த ஓட்டுகள்.
அவருடைய நெருப்பு பேச்சுக்கு வர ஓட்டுன்னு சொல்றாங்க, நீங்க வெறுப்பு ஓட்டுங்கிறீங்க.
நீங்க செருப்பை எடுத்து காட்டுறீங்களே, அது எங்களுக்கு தெரியாது. வெறுப்பு பேச்சு மட்டுமா பேசுறீங்க? நெருப்பு பேச்சு மட்டும் இல்லை, வெறுப்பு பேச்சு நீங்க பேசுறீங்க, இடையில செருப்பையும் எடுத்து காட்டுக்கிறீங்க. சார், தமிழில் வந்து தமிழருக்கு ஒன்று மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க சார், அவன் எல்லாத்தையும் கடந்து போவான் சார் தமிழன். ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் ஒரு கண்ணியத்தை நீங்கள் காட்டினீங்கன்னா மட்டும்தான் உங்களை ஒத்துக்குவான். அது வந்து நீங்கள் காமராஜர் நமக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க, காமராஜரை சொல்லுவாங்க. எம்ஜிஆர் வந்து மேடை பேச்சுகளை ரொம்ப நாகரிகமாக இருக்கும். கலைஞர்கிட்ட கொஞ்சம் கிண்டலும் குத்தலும் இருக்கும், ஆனால் நாகரிகம் தவறி பேச மாட்டார். அதே மாதிரி ஜெயலலிதா மேடம் கருணாநிதியை எதிர்க்கிறதுல தான் வந்து கோவத்தை காட்டுவாங்களே தவிர காமனாக பேசும்போது கோவத்தை காட்ட மாட்டாங்க. ஒரு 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 லீடருக்கான குவாலிட்டி இருக்கும். அந்த குவாலிட்டி யார்கிட்டையுமே இப்போ இல்லை சார். நான் சொல்கிறேன் சார், யார்கிட்டையுமே இல்லை சார், குவாலிட்டி யார்கிட்டையுமே இல்லை சார். ஓரளவுக்கு படித்து பரவாயில்லப்பான்னு சொல்கிறதுல அன்புமணி இருக்கார், ஓரளவுக்கு படித்து ஒரு டிப்ளமேட்டிக்காக இருக்கார். ஆனால் மக்களுக்கு பெருசாக அவர் போய் ரீச் ஆகலை. அடுத்து வந்து அண்ணாமலையை சொல்லலாம். அண்ணாமலை போலீஸ் ஆஃபீஸராக இருந்ததுனால, ஆனால் என்னென்னா அவர் பிஜேபியில் இருக்கிறதுனால அது ஒரு மைனஸாக பேசுகிறாங்க. அது மாறிடும்னு வச்சுங்க, காலம் எல்லாத்தையும் மாற்றிடும். அது அதனால் எதிர்காலத்தில் ஒரு அண்ணாமலைக்கு அந்த இடம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் விட விஜய்க்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா விஜய் நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன் சார். இதில் என்னென்னா சார், மக்களுக்கு வந்து ஓட்டு போட்டு இவன் என்னை மா எனக்காக எதையும் பண்ண போகிறான்லாம் அவங்களுக்கு அந்த நம்பிக்கைலாம் இல்லை சார். நல்லா தெரிஞ்சுங்க சார், இவன் கொள்ளடிக்க வரான், இவன் ஏமாத்த வரான் சார். என் வீட்டுக்கு நீ ஏன் சார் நடையா நடக்கிற? எனக்கு நல்லது பண்ண நீ நடையா நடப்பியா? ஊர்வலம் வந்துட்டு எனக்கு நல்லது பண்ணுவியா? நீ உன் வீட்டு காசை செலவு பண்ணி எனக்கு நல்லது பண்ணுவியா? அவ்வளோ நல்லவனா நீ? அவனுக்கு தெரியும் என்கிட்ட கொள்ளடிக்க. அவர் தான் அவர் சொல்லுவாங்க, டேய் எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் தூங்கிடாதடா, ரெண்டு மாதம் எப்படியாவது கையில் காலில் விழுந்தாவது ஜெயிச்சிரு, அப்புறம் அஞ்சு வருஷம் அவன் கையில் காலில் விழுவான், ரெண்டு மாதம் உழைச்சா போதுன்றதான் சார் கான்செப்ட். இது மக்களுக்கும் தெரியும் சார். அதனால் அவன் ஓட்டு போகிறதுல இவன் நல்ல நல்லது பண்ணுவான், இவனால் என் வாழ்க்கை மாறும்லாம் கிடையாது சார். ஓகே, அவனுக்கு சரி இது வந்து டிஎம்கே ஏடிஎம்கே மாற்றி மாற்றி போடுவோம், இப்படி தான் போயிட்டுருக்கு. கடந்த இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ மாற்றத்துக்கு ஒரு ரஜினி வருவார்னு நம்பினாங்க, வந்தால் ஏதாவது நடந்திருக்கும். அவரோட வீரியமாக இறங்கியிருந்தாருன்னா அவர் சிஎம்ஏ ஆயிருப்பார். அவர் விட்டுட்டார். இப்போ ஆனால் திரு விஜய் கரெக்டான ஏஜில் வந்துட்டார். அந்த முனைப்பு ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த அந்த வந்துட்டாரே தவிர ஸ்பீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது அடுத்த இருபத்தாறை கேப்சர் பண்ணுற மாதிரி தெரியல,
நிதானமா இருக்காரா, ஸ்பீடு கம்மியா இருக்கா?
ஸ்பீடு கம்மியாக இருக்குது. அது நிதானம் நிதானமாக அதில் இருக்குது. இப்போ திரு விஜயோட ஆட்டிடியூடு என்னென்னா சார், நிதானம் தான். அது பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒரு அரசியலுக்கு நம்ம மைண்ட் செட்டப் என்னவா இருக்குன்னா பர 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 பரன்னு இருக்கணுன்றது தான் நம்ம மைண்ட் செட் ஆயிடுச்சு. இப்போ டெய்லி சீமான் எதையோ ஒன்றுத்த பேசிட்டு இருக்காருல்ல, திரு அண்ணாமலை எதையோ ஒன்று பேசுகிறாருல்ல, கலைஞர் நம்ம திரு ஸ்டாலின் அவர்களும் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல. அது இல்லாதனால என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் டல்லாக தெரியுது. ஆனால் அவருடைய ஆள் மனசில் அவர் ரொம்ப ஸ்டபனான ஒரு பர்சன். யார்? திரு விஜய் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்டபனான ஒரு பர்சன். அதனால் அவர் ஆழம் பார்த்து தான் ஆடக்கூடிய ஒரு மனிதன், சும்மா போகிற போக்கில் பண்ண மாட்டார். அதனால் இந்த முதற முறை அவருக்கு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் ஓட்டுங்கிறது கன்ஃபார்ம் சார். நான் சத்தியம் கூட பண்ணி தருவேன் சார். அவரால் ஒவ்வொரு தொகுதியிலையும் முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ஓட்டு அவர் கேப்சர் பண்ணுவார் சார். அது என்ன ஆகும்னா எதிர்கால அரசியலில் குழப்பத்தை உருவாக்கும். என்ன குழப்பத்தை உருவாக்கும்னா எந்த கட்சியும் பெரும்பான்மையாக வர முடியாது. விஜயோட என்ட்ரி என்னன்னா அடுத்த அரசியல் அஞ்சு வருஷத்துக்கு குழப்பமான அரசியல் வரப்போகுது. இதுல குருட்டாம்போக்கில் யார் வேணா வரலாம். குருட்டாம்போக்கில் டிஎம்கேவும் வரலாம், ஏடிஎம்கேவும் வரலாம். குருட்டாம்போக்கு தான் அது ரெண்டு வந்தாலும். ஏன்னா இவர் பெருசா உடச்சி விட்டுருவார் ஓட்டை. இது இல்லாமல் சீமான். அப்போ என்ன ஆகும்னா ஸ்ப்ரெட் ஆகும் ஓட்டு.
அதில் என்ன ஆகும்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வர ஆட்சிக்கு வந்து பிரச்சனை வரும். இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எப்போ இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் இருபத்தேழு, இருபத்தெட்டு, முப்பத்தொன்று வரைக்கும். இப்போ நான் உங்கள் சேனலில் சொல்கிறேன், முப்பத்தொன்று வரைக்கும் யார் வந்தாலும் இருக்காது. இருபத்தெட்டு இருபத்தொம்போதுலேயே எலெக்ஷன் வரும். அப்படி ஒரு குழப்பம்லாம் வரும். ஏன்னா விஜய்ன்ற ஒரு பர்சனாலிட்டி உள்ளே நுழைஞ்சிட்டார். இந்த விஜய் ஏடிஎம்கேவோட ஒரு வேளை சேர்ந்துருந்தாருன்னு வச்சிங்களேன், வேற கேமே வேற. Sure shot A D M K Vijay sure shot. இப்போ அது இல்லை. அப்போ என்ன ஆகுனா மூணு தனி பெரும் சக்திகளாக நிற்க போகுது. டிஎம்கே, ஏடிஎம்கே, ஏடிஎம்கேக்குள்ள பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்தோட கட்சி, இதெல்லாம் அப்படி நிற்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் நிற்பார். அந்த விஜய் மேபி தொல் திருமாவளவன் வரலாம் அந்த இதில். ஓகே, சாலிடாக வாங்க சார் சேர்ந்து நீங்கள் எப்போ வேணா அது தள்ளுற புஷ்னா அது அது வந்து தள்ளவே முடியாத கதவுலாம் கிடையாது.
கதவை சாத்திட்டேன்றாரு அவர் தான்.
எப்போ வேணா ஒரு தள் தள்ள தலை கீழே வந்துடுற கதவு தான் அது. இந்த சினிமாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் பயங்கரமாக தெரியும், கையை வச்சாலே விழுந்துடும் அது. அந்த மாதிரியான ஒரு கதவு தான். அதனால் அந்த நேரத்துக்கு எது வேணால் மாறும். என்னென்னா சார், திரு தொல் திருமாவளவனுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா அவரோட ஓட் பேங்க்கில் கை வைப்பார் விஜய். அவரோட ஓட்டு வந்து சிறுபான்மையினரோட ஓட்டு, அது குறிப்பாக கிறிஸ்தவர்கள் ஓட்டு, அதெல்லாம் அப்படியே விஜய்க்கு டைவர்ட் ஆகும்.
அதுவும் திரும்ப கிளியர் பண்றாரு. சில பேர்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வந்தா நீங்க எல்லாம் அங்க போயிருவீங்க,
என்னன்ட்டு ஏங்க அவர் நடிகர் நடிகர்னு கிண்டல் பண்ணிட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் நடிகர் மாதிரி இருக்காரு அன்னைக்கு கோட்டை சூட்டை போட்டுக்கிட்டு.
கெத்தா இருக்காரு சார், அதில் என்ன தப்பு?
அது அதான் அப்ப சினிமாக்காரன் தான் தேவைப்படுறான். கெத்துன்னு இல்லை சார், அது நீங்க வெத்து இல்லைன்னு காட்டுறீங்க. காமராஜ் நினைச்சிருந்தா கோட் சூட் போட்டுருக்க முடியாதா? அவர் கடைசி வரைக்கும் ஏழை மக்களோட ஒரு தொண்டனார் தானே சார் இருந்தார் அவரு. அவர் காட்டுறதுனா காட்டிடக்கூடாது, அதுதான் சார் நமக்கு பிடிக்கும். இது வந்து என்னன்னா, அதுக்கு அந்த சீனுக்கு பின்னாடி இருக்கிற டயலாக் யார் தெரியுமா? கபாலி படத்துல போடுவோண்டா கோட்டு சூட்டை போடுவோண்டா, கால் மேல காலை போடுவோண்டான்னு சொன்னார்ல, அதை அண்ணன் தொல் திருமாவளவன் நிறைய வாட்டி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பார்த்துருக்காரு. சரி இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பண்ணிட்டாரு. ஆனா அதை போட்டுட்டு கம்பியெல்லாம் வச்சுட்டு போங்கன்ற டைலாக்லாம் பேசிடக்கூடாது. இன்னைக்கு ட்ரோலு உடிச்சு நொறுக்குறானுங்க அதை. ஏங்க நீங்களே அவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுக்குறீங்க, அப்புறம் நீ அந்த கம்பியெல்லாம் எடுத்துட்டு போறீங்கன்னா தொண்டனுக்கு எவ்வளோ சார் அது யதார்த்தமா சார்?
அதுவும் யதார்த்தமான பேச்சு தானே அது.
அது நீங்கள் அங்கே இருக்கிறவன வந்து குதர்க்கமாக பேசுகிற மாதிரி தானே அது. உங்கள் தொண்டர்கள் அப்படி இருந்தால் கூட அதை நாசுக்காக தானே நீங்கள் சொல்லணுமே தவிர இப்படி சபையில சொல்லுவீங்க. இன்னைக்கு சோ சோசியல் மீடியா பூரா வடிவேலு ஒரு படத்தில் கம்பியை கழட்டிடுவாருங்க. கம்பி எது ஜெயில் கம்பியை கழட்டிட்டு கரெக்டாக மேட்ச் பண்ணுறானுங்க. ஐயோ இந்த சோசியல் மீடியாவில் பசங்க பண்ணுறானுங்களே, அந்த கம்பியை கழட்டிட்டு கம்பியோட நிப்பாப்புல வடிவேலு கரெக்டாக இவர் டைலாக போடுறானுங்க, கம்பியெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கீங்க அப்படின்ட்டு.
ஸோ அப்படி ஒரு விளையாட்டு பொருளாக தான் இன்றைக்கி அரசியல் பார்க்கப்படுகிறது. இங்கே யாரும் சீரியஸாலாம் எதையுமே பார்க்கறது இல்லை சார். அதனால் இதில் ஒரு மாற்றாக வேற ஒரு நம்ம வீட்டு புள்ள ஒன்று வருதுப்பா, எங்கள் வீட்டு புள்ள ஒன்று வருதுப்பா அப்படின்னு பார்த்தா அது விஜய் தான். ஓகே,
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ எல்லாரும் விஜய் நீங்களாம் சொல்றீங்கல்ல விஜய் உதவி பண்றாரு செய்யறாருன்னு, விஜய் இன்னைக்கு உதவி செய்யறாரு. இதுக்கு முன்னாடி இப்போ கேபிஒய் பாலான்னு ஒருத்தர் டெலிவிஷன் ஆக்டர் தான் அவர். அவர் ரேஞ்சுக்கு அவர் எவ்வளவோ உதவிகள் பண்றாரு. அகரம் ஃபவுண்டேஷன் சூர்யா எவ்வளவோ உதவிகள் பண்றாரு. அவங்கெல்லாம் இந்த மாதிரி அரசியலுக்காக பண்ணலை, வீடியோ எடுத்துக்கல, அதை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துலாம் அது பண்ணலை. இன்னைக்கு பண்றாருன்னா இது அரசியல் தானே அப்படின்னு velmurugan சொல்றாரு.
அவங்க அரசியல் இல்லாமல் பண்ண நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களால் எத்தனை பேர் படித்தான், உடைச்சான், ஏதாவது பிரச்சனைனா கண்ணாடியை உடைச்சான், மரத்தை வெட்டினா, இதுதான் நீங்கள் கற்று கற்றுக் கொடுத்த அரசியல். அவர் ஒரு புது கல்ச்சரை உருவாக்கியிருக்காரு. ரெண்டாவது சார், இப்போ அகரம் ஃபவுண்டேஷன் அதெல்லாம் ஒரு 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 கட்டளை, அறக்கட்டளை சார். இது எவனுமே கட்டளை இல்லாமல் செய்கிறது சார். அறக்கட்டளையில் செய்கிறது வேறு, அங்கங்கே காசை வாங்கி பண்ணுறது வேறு. நீங்கள் டிவியில் பாலான்ற பையன் பண்ணுறது நம்ம பாராட்டணும். ஆனால் அதுவும் ஒரு அட்டென்ஷன் தானே. நீங்கள் யாராக இருந்தாலும் டிவிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே சார் பண்ணுறீங்க. அப்படின்னும் போது அது வந்து எதையோ ஒன்று எதிர்பார்த்து தான் பண்ணுது. மனித மனம் எதையாவது எதிர்பார்த்து தான் சார் பண்ணும். அதில் திரு விஜய் அவர்கள் செய்யறது ஒரு முன்னோடியாக இருக்கார். ஓகே, அரசியலுக்கோ எதுக்கோ படிப்புக்கு செய்கிறாரு. ஓகே, வாங்குற சம்பளத்தில் ஒரு சாலிடாக வந்து பண்ணுறாரு. அதை எந்த அரசியல் பண்ணுச்சுன்னு, எந்த ஒரு பெரிய எத்தனை கல்வி நிறுவனங்கள் இருக்குது, கோடி கோடியாக சம்பாதிக்கிற எத்தனை கல்வி நிறுவனங்கள் இருக்குது, அவங்களாம் பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஏன்னா அது உள்ளேருந்து வரணும் சார். அது இப்போது நீங்கள் எஸ்ஆர்எம் ஐயா இருக்கார, பச்சைமுத்து ஐயா, அவர் ஒரு ஒரு நாளைக்கு ஆஃபீஸுக்கு வந்தார்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு கையெழுத்து போடுவார். அதுவும் இந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் வெளியே தெரியவே தெரியாது. அவர் பண்ணுற தர்மங்கள் மட்டும் வெளியே தெரிஞ்சால் ஐஜேகே பாரிவேந்தர் தான் சிஎம்ஏ ஆயிருக்கணும். அவ்வளோ பண்ணுறாரு, ஆனால் வெளியே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. ஆனால் எல்லா கல்வி நிறுவனங்களும் அதை செய்யுதான்னு பார்த்தா கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரியாக velmurugan என்னைக்காவது செஞ்சாரா? நமக்கு ஏதாவது நியூஸ் வந்ததா? எதுவுமே கிடையாது. சும்மா அங்கங்கே எதிர்க்கிறது, கலாட்டா பண்ணுறது, அது ஒரு பெரிய அரசியலாக மாறாது. நம்ம கலாட்டாங்கிறதே வேணான்றது தான் சார் நம்ம முன்னெடுக்கிற அரசியல். பதிலுக்கு பதில் கவுண்டர் கொடுக்கறது, உங்களை குழப்புறது, மக்களை திசை திருப்புறது, அது இல்லை திரு விஜய் எடுக்கிற அரசியல். திரு விஜய் ஒரு அரசியலை ஃப்ரேம் பண்ணுறாரு. இளைஞர்களுக்கு நல்ல வழியை காட்டுவோம், படிப்புல ஃபோக்கஸ் பண்ணுவோம், இளைஞனுக்கான வழியை அவனுக்கு காட்டிட்டு அவன் வந்து ஒரு புதிய உலகத்தை உருவாக்குவான். இதுதான் சார் கான்செப்ட். அதுக்கு முதல்ல போதை பழக்கத்திலேருந்து இளைஞர்களை மீட்டெடுக்கணும். உடனே நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் படத்திலேயே ஒரு பாட்டு வருது சார்னு கேட்பீங்க. ஓகே, அது நம்ம வந்து என்னென்னா குடிக்காதன்னு சொல்கிறதுக்கு குடியை காட்டி தான் குடிக்காதன்னு ஆடே போட வேண்டியதாக இருக்குது இல்லையா? குடிச்சு ஒருத்தன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான்றதை காட்டிட்டு தான் குடிக்காதீங்க இது நடக்கும்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் அவருக்கும் தெரியும், அவரும் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வர்றாரு. சிகரெட்டுங்களையும் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். I think so. படங்களில் இந்த இப்போ லாஸ்ட் படத்துலேயே சிக்லெட் தான் யூஸ் பண்ணியிருந்தார். இப்போ சிகரெட் அவாய்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். உடனே நாங்கள் சொல்லி தான் இதை மாற்றிட்டாங்கன்னு இவனுங்க உடனே ஆரம்பிச்சிருவானுங்க, ரஜினியவே நாங்கள் ஸ்டாப் பண்ணோன்ட்டு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன் எங்களுக்கு தெரியாதா நம்ம மக்களை மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க எங்களுக்கு தெரியாதா என்ன? அதனால் சார் அன்புமணி அவர்களுடைய முயற்சியாவது நான் ஓரளவுக்கு சொல்லுவேன். அவர் தான் மினிஸ்டராக இருக்கும்போது நிறைய இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தார். அவரை ரெக்யூஸும் பண்ணார். யார்? ரஜினி சாருக்கு. அது ஓகே. ஆனால் திரு அந்த நேமை வச்சுக்கிட்டு velmurugan பண்ண சேட்டைங்க இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மன்னிக்கக்கூடிய சேட்டெல்லாம் கிடையாது. இப்போ தேவையில்லாமல் அவர் இது என்ன நினைக்கிறாருன்னா சார், எப்போவுமே நீங்கள் இருக்கிறதுலே பெருசாக வந்து நம்ம அட்டாக் பண்ணோம்னா நம்ம கவனிக்கப்படுவோன்றது ஒரு ஸ்டைல் ஆஃப் அரசியல். அது
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை தண்டனை சட்டங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை பிரிவுகளையும் நான் பார்த்தவன் அப்படிங்கிறார்.
பார்த்து என்ன பண்ணீங்க, உங்களால் என்ன நீங்கள் பண்ணீங்க, நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்க, அது எங்களுக்கு தெரியுமே. இது என்ன எங்களுக்கு ஆச்சரியமா என்ன? நீங்கள் பார்த்ததுனால எனக்கு என்ன கிடைச்சதுன்னு நான் கேட்குறேன்
இல்லை வழக்குக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்கிறத அப்படி சொல்றாரு.
சார். சார் நீங்கள் ஜெயிலில் புழல் ஜெயிலில் இருக்கான்ல, அவனும் தான் எல்லாத்தையும் பார்த்துருக்கான். அவனும் பெருமையாக சொல்லலாமா நான் பார்க்காத ஜெயில் இல்லைன்னு சொல்லலாமா? நான் அவனும் மக்களுடைய மக்களுக்கு எதிராக பார்த்துருக்கான்.
மக்களுக்காக பார்த்தேங்கிறார்.
அவன் மக்களுக்கு எதிராக ஏதோ வேலை பார்த்துருக்கான். அவனும் மக்கள் சம்பந்தமாக பட்டவன் தானே. மக்கள் இல்லாமல் வானரத்துக்கா சார் அவன் தப்பு பண்ணியிருப்பான்? அவனும் மக்களுக்கு தானே தப்பு பண்ணான். எல்லாம் மக்கள்லேருந்து தானே வரீங்க சார். நான் என்ன கேட்குறேன், நான் திருப்பி திருப்பி velmuruganால் எனக்கு என்ன நடந்தது கிடைச்சிது, உங்களுக்கு என்ன கிடைச்சிது, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இதை இது velmuruganன்ற தனி கேரக்டரால் நீங்கள் ஒன்றே கேட்பீங்க, விஜயால் எனக்கு என்ன கிடைச்சிதுன்னு. விஜயால் எனக்கு நம்பிக்கை கிடைச்சிருக்கு சார். நம்பிக்கை கொடுக்க தான் சார். அது ரோட்டில் போகிறவன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் சார். என் கண்ணு முன்னாடியே ஒரு சின்ன பையன் ஒரு அவர் வரும்போது என்னென்ன கமெண்ட்ஸ் தெரியுமா சார்? விஜய் நடிகராக வரும்போது ஒரு பெரிய பத்திரிகை வந்து அவ்வளோ கேவலமாக அவரை பற்றி பேசிச்சுது. நம்மலாம் பார்த்துருந்தா ஓடிருப்போம், ஐயோ வேணாயா அந்த சினிமாவேன்னு. ஏன்னா அவங்க அப்பாவோட காசு. ஆனால் அதையெல்லாம் தாங்கி வெற்றி பெற்று முப்பது வருஷமாக ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்காருன்னும் போது அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு அவர் உதாரணமாக இல்லையா? இல்லையா சார்? அப்போது விஜய் எங்கேயோ யாருக்கோ ஒரு ரோல் மாடலாக நிற்கிறாரு. velmuruganுக்கு அப்படி யார் சொல்ல முடியும்? அவருடைய திருமணத்திலே ஏதோ குழப்பத்தை சொல்கிறாங்க. நான் அது ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். முதல் மனைவி வந்து ரொம்ப பாவம் கதறி அழுகுறாங்க. ஸோ வீட்டிலே அப்படி ஒரு குழப்பத்தை வச்சுருக்கிறீங்க நீங்கள். நீங்கள் வந்து பரிசுத்தம்லாம் உங்களை சொல்ல முடியாது. நீங்கள் பரிசுத்தன்னாங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. உங்கள் மேலேயும் குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் குற்றச்சாட்டுகள் என்பது அது காமன். ஒவ்வொருத்தரும் அங்கே கிட்ட போய் பார்த்தா தான் யார் மேலே குற்றன்றது தெரியும். அதனால் நம்ம அப்படி பொதுப்போக்காக நம்ம பேசுகிற ஆள் கிடையாது. ஆனால் திரு விஜய் அவர்களை velmurugan கை காட்டி பேசுகிற அளவுக்கு விஜய் வந்து தவறானவரோ. அதுவும் குறிப்பாக சார், விஜயை நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கலாம். ஆனால் குழந்தைங்களை பேசுனதை இப்போ நம்ம வந்து கோவப்படுறோம். அந்த பசங்க வந்து ஒரு பெரிய கனவோட வந்திருக்குதுங்க. கல்யாணம் பண்ணணுன்னா வந்ததுங்க, எப்படியாவது விஜயை மடக்கணும்னா வந்தது. இல்லை விஜய் சாருக்கு வந்து அந்த தாட்டே தப்புங்க. ஒரு பதினாறு பதினெட்டு வயசு பொ குழந்தைங்க அதுங்க. விஜய் சாரோட பொண்ணு இருந்தால் அந்த வயசில் தாங்க இருக்கும். அவரோட பையனுக்கு என்ன இருபது இருபத்தி ரெண்டு வயசு, ஒரு பொண்ணு இருந்ததுன்னா என்ன இருக்கும்? இதே வயசு தான் இருக்கும்
பொண்ணு இருக்கு. ஆமா, ஆக்சுவலாக அந்த வயசுலேயே பொண்ணு இருக்கு அவர்.
இருக்குது. ஸோ அப்போது அந்த அந்த தாட்டு தானே வரும், அதை தாண்டிலாம் வராதுங்க தாட்டு. அது எப்படி velmurugan அப்படி பேசுகிறாருன்னு தெரில எனக்கு. வேலை வேற எதுவுமே எனக்கு வருத்தம் இல்லை. என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, ஒரு எதிர்கால சந்ததிக்கு ஒரு மனுஷன் நல்லது பண்ண போகிறான், அதையே நீங்கள் இவ்வளோ கீழ்த்தரமான பார்வையில் உங்கள் வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா, இப்போ அடுத்த வாட்டி அவர் பண்ணுறாருன்னு வச்சுங்க சார். இப்போ அங்கேருந்து ஒரு பத்து குழந்தைங்க வர்றதில்ல சில குழந்தைங்களோட அப்பா அம்மா யோசிப்பாங்களா இல்லையா சார்? இல்லையா? அப்போது ஒரு கெட்டதை பண்ணிட்டல்ல நீ. இது வரைக்கும் அது அந்த தாட்டு யாருக்குமே இல்லை சார். velmurugan அந்த கமெண்ட் சொல்கிற வரைக்கும் மக்களுக்கு அப்படி ஒரு ஒப்பீனியனே இல்லை. நல்லது பண்ணுறான் அந்த ஆள், பரவாயில்லையா, இப்படி தான் இருந்தது. அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கட்சியில் இருந்தால் கூட இந்த விஷயத்தை எல்லாம் பாராட்டினாங்க. ஏன்னா படிப்பு அடுத்த ஜென்ரேஷன்றதுனால பாராட்டினாங்க.
ம்
ஆனால் இப்போ அது மேலே ஒரு அழுக்கான பார்வை வந்துருச்சு வேல்முருகனால். அது தப்பு இல்லை நமக்கு. அப்போ யாருமே உதவி செய்ய வரமாட்டாங்க சார். அது பொய்யாகவே இருக்கட்டும் சார். ஆனால் அவரால் ஒரு அடுத்த ஜென்ரேஷன் கிளம்புது இல்லை, நிறைய படிக்கிறாங்க சார் இப்போ பசங்க. விஜய்கிட்ட போய் நம்ம எதாவது வாங்கிடலான்னு அது ஒரு கூடுதல் அட்ராக்ஷன் தானே அது.
ம்
ஸோ அதை ஏன் வந்து கெடுக்கணும்? அதுதான் என்னுடைய தனிப்பட்ட கோபம். நீங்கள் விஜய் வேற எங்கேயோ அட்டாக் அட்டாக் பண்ணுங்க. ஒரு அவர் வந்து அதை பண்ணார், மாநாட்டில் ஒன்று பண்ணார், அப்படி எதாவது பேசிங்க. இந்த இடத்துல கை வச்சதுன்றது அவர் வாழ்க்கையில் அவரே கை வச்சுக்கிட்டாரு. இங்கே கை வச்சிருக்க கூடாது. பாருங்கள், இதோட ரியாக்ஷன் அவருக்கு தெரியல ரொம்ப. இது வரைக்கும் ஒருவேளை அவர் தோத்துருக்கலாம், தெரியல அவருக்கு. அவரோட தோல்வி எனக்கு தெரியல. மூணு வாட்டி ஜெயிச்சதா சொல்கிறாங்க. அவர் அடுத்த எலெக்ஷனில் இது வரைக்கும் பார்க்காத தோல்வி அவர் பார்ப்பார். அப்போ தான் அவருக்கு தெரியும் விஜய் மேலே தெரியாமல் கை வச்சிட்டமேன்றது அப்போ தான் தெரியும். அவர் தன்னுடைய தவறை உணர்வதற்கு அவர் இன்னும் ஒரு ஒரு வருஷம் காத்திருக்கணும். அதுக்கப்புறம் காட்டுவாங்க. இனிமே எக்காரணத்தை கொண்டும் விஜய் அவர்கள் செய்கிற நல்ல விஷயங்களை கை வைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் ஆயிரம் கமெண்ட் சொல்லுங்கள், அது உங்களுக்கான உரிமை. அது இந்த விஷயம் இந்நேரம் மன்னிப்பு கேட்கணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, இந்நேரம் இன்னமும் வம்பு வளர்த்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து விஜயை கிண்டல் பண்ணல, விஜய் நம்பி வந்த குடும்பத்தை இருக்கிற உங்கள் உங்கள் கம்யூனிட்டிலேருந்து கூட வந்திருப்பாங்க. இப்போ அவங்களையும் நீங்கள் காயப்படுத்திருக்க. வன்னியர்லேருந்து வந்திருக்க மாட்டாங்களா என்ன? நிச்சயமாக வந்திருப்பாங்க. இப்போ அவங்களெல்லாம் வந்து நீ அசிங்கப்படுத்தலாமா? உன் கம்யூனிட்டியை நீ கே கேவலப்படுத்தலாமா? அதனால் இந்த முறை தெரியாமல் மாட்டிக்கிட்டார். எங்கே திரு விஜய் கிட்ட தெரியாமல் மாட்டிக்கிட்டார். அந்த தெரியாமல் மாட்டினதில் மன்னிப்பு வந்து கதற கதற மன்னிப்பு கேட்டாருன்றது காலம் சொல்லும், இருபத்தாறில் சொல்லும்.
நன்றி சார்.
நன்றி.